சொல்லிட்டு கிளம்பினேன்.
Hi sister, how are you? நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? லைக் பண்ணிட்டீங்களாண்ணா? தேங்க்யூண்ணா. மதியானம் சாப்பிட்டீங்களாண்ணா? எப்படி இருக்கீங்க? இல்லைப்பா, உங்ககிட்ட டெய்லி நைட்டு லைவ் பார்த்துட்டு நல்லா 1:30 மணி வரைக்கும் செல்லை யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் காத்தாடி இல்லையா, வெளியே தான் தூங்குவேன். எப்போவுமே செல்லை வீட்டில் ஃபஸ்ட்டு தான். நல்லா இருக்கேன். கருவாட்டு குழம்பு. நீங்கள் என்ன? எங்கள் வீட்டில் மீன் குழம்புண்ணா. Super enjoy. மீன் குழம்புக்கெல்லாம் என்ஜாய் சொல்றீங்களையா? இன்னைக்கு தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். 4 வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஆ சரி பாலா, பார்க்குறேன். 4 வீடியோ போட்டிருக்கீங்களா? இத்தனை நாள் ஃபோனில் வீடியோ போடாமல் எப்படி இருந்தது? கஷ்டமா இருந்துக்கும்ல, ஐயோ ஃபோன் தொலைஞ்சு போச்சேன்னு. உங்கள் ஃபோனை உங்கள் தங்கச்சி வந்து எப்படி எடுத்தாங்க? பேச மாட்டாங்கன்னு சொல்றீங்க, எப்படி வந்து எடுத்தாங்க?
முருகா வாங்க, முருகா வாங்க. வணக்கம் வணக்கம் தோழி. வாங்க சாப்பிடலாம். காப்பி சாப்பிடலாமா? இங்க வரும்போதெல்லாம் ஏதாவது சாப்பிடலான்னு கூப்பிடுறீங்க. பரவாயில்ல, நான் தான் ஒரு நாள் உங்களை கூப்பிடவே மாட்டேன். மதியானம் என்ன சாப்பிட்டீங்க முருகா? காப்பி சாப்பிட்றதுக்கு இப்பவே கூப்பிடுறீங்க. நாங்கள் 6 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம். மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு வியாபாரம் பரவாயில்லையா? பருப்பு சாதம். வியாபாரம் பரவாயில்லையா? பருப்பு சாதமா இன்னைக்கு? சரி சரி முருகா. வியாபாரம்லாம் நல்லா இருக்குதுண்ணா. பரவாயில்ல, நல்லா இருக்கு. நீங்க நான் சும்மா நின்றுட்டு இருக்கேன். அன்னைக்குன்னு பார்த்து செல்லை காணோம்னு 4 நாளாக பைத்தியம் பிடிச்சிச்சு. செல்லு இல்லாமல் செல்லு வந்ததுக்கு அப்புறம் தான் உசுரே வந்தது. சரி, எப்படியோ செல்லு கிடச்சிச்சுல, விடுங்க.